திருவள்ளூர் அருகே 4 தலைமுறைகளை கண்ட மூதாட்டியின் 100வது பிறந்த நாளை அவரது பேரப்பிள்ளைகள் காரில் ஊர்வலத்துடன் சென்று கேக் வெட்டி கொண்டாடினர். திருவள்ளூரை அடுத்த புன்னப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த பொட்டியம்மாள் என்ற மூதாட்டி 100வது பிறந்த நாள் கண்ட நிலையில் அவரது 8 வாரிசுகளின் குழந்தைகளான பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன்கள், கொள்ளு பேத்திகள் உள்ளிட்டோர் பொட்டியம்மாளின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் இணைந்து மேள தாளங்களுடன் காரில் பட்டாசு வெடித்து பேரப்பிள்ளைகள் புடைசூழ ஊர்வலமாக மூதாட்டியை அழைத்துச் சென்றனர். இதைத் தொடர்ந்து அனைவரும் பொட்டியம்மாளுடன் ஆசி பெற்று குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். ஹோசூர் பகுதியில் பெய்த தொடர் மழை எதிரொலியாக 5வது நாளாக கெலவரப்பள்ளி அணையில் இருந்து திறந்துவிடப்படும் நீர் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரைகளாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. அணைக்கு வினாடிக்கு 904 கன அடி நீர் வரத்தாக உள்ள நிலையில் 4 மதகுகளில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு 794 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளை போர்வை போர்த்தியது போல குவியல் குவியலாக வெண்ணிற நுரைகள் துர்நாற்றத்துடன் ஓடுகின்றன. இதை கண்ட அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் வேதனை அடைந்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.